ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு நாள்தோறும் பார்த்தீங்கன்னா போராட்டம் வலுத்து வர நிலையில இன்னைக்கு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க, பல்வேறு வகையான இதுக்கு வந்து ஒரு நலன் சார்ந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
பிரைம் மினிஸ்டரோட முதல்வர் அவர்கள் பேசுவார்கள். பேசியதற்கு பிறகு பாரத பிரதமர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு பிறகு அதை கேட்டறிந்து மீண்டும் அதை பற்றி ஆய்வு செய்து என்னென்ன அதிலே இருக்கிற நிலைகளை குறித்து பிரதமரோடு அவர் பேசுவார்.
அண்ணா, இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது. அப்படி மக்களுடைய எதிர்ப்பு மீறியும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுமா?
அது முதல்வர் வரும்போது நீங்கள் நாளைக்கு கேளுங்க. அவர் பாரத பிரதமர் சந்திச்சு வர்றாரு, அவர்கிட்ட கேள்வி கேட்டால் கரெக்டாக இருக்கு.
சார், நீட் தேர்வுக்கு வந்து தமிழகத்துக்கு மட்டும் தனி விலக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? நீங்க பேசியிருக்கீங்க ஏற்கனவே.
இல்லை, இதை பொறுத்தவரை சட்டம் இயற்றி குடியரசுத் தலைவருக்கு நாங்கள் ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்கிறோம். குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே அதற்காக பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
சார், இதே நேரத்தில் வந்து பொது நுழைவுத் தேர்வு வந்து பொறியியல் பட்டப்படிப்புகளுக்கு அடுத்த ஆண்டு முதல் வந்து கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க மத்திய அரசு.
நீ பொறுத்திருந்து பாருங்க. நான் இன்னைக்கு போய் அவங்க டிஸ்கஷன் அதில் இருக்குது, அஜெண்டாவில் இருக்குது. பிரைம் மினிஸ்டரோட பேசினதுக்கப்புறம் அதை பற்றி சொல்லுவோம்.
ஆனால் அதிமுகவோட எக்ஸ் எம்பி கேசி பழனிசாமி கோயம்புத்தூரை சேர்ந்தவர் தான் அவர். அவங்க வந்துட்டு இப்போ அதிமுகவோட நிலைப்பாடு குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ஃபேக்ஸ் அனுப்பியிருக்காரு.
என்ன
அவர் சாராம்சம் என்னன்னு தெரியல. அதிமுக அதாவது அவர் வந்துட்டு ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவாகவும் இப்போ இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோட பதவியேற்பு செல்லாது அப்படின்ற வகையில் கருத்துக்களை சொல்ற வகையில் அனுப்பியிருக்கிறதா ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. நாளுக்கு நாள் அதிமுக
சட்டமன்றத்தில் இல்லை, சட்டமன்றத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அமைதியை நாம் காத்தோம் என்பது உங்களுக்கு தெரியும். சட்டமன்றத்தை பொறுத்தவரையிலும் பெரும்பான்மை எங்களிடத்தில் இருக்கிறது என்பதை 122 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை சட்டமன்றத்திலே நிரூபித்து காட்டியிருக்கிறோம். அவர்கள் எல்லோரும் சேர்ந்தாலும் கூட இவர் ஒரு 11 பேர், மற்றவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து எதிர்போட்டு போட்டிருந்தாலும் 108 ஓட்டுக்கள் தான். ஆக எங்களிடத்திலே பலம் அதிகமாக இருக்கிறது. பழனிசாமி போன்றவர்கள் நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு இன்றைக்கு திடீரென்று முழித்திருக்கிறார். அதை பற்றி பதில் சொல்ல தேவையில்லை.
ஆனால் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கட்டப் கொண்டு வர்றது வந்து ஏழை மாணவர்கள் பாதிக்குன்னு ஒரு தரப்பு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதை பற்றி நான் பரிசீலிக்க இருக்கிறேன்.
தற்போது இந்த பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் யோகா கிளாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்கன்னா இது எப்ப இருந்து நடைமுறைப்படுத்தப்படும்?
இல்லை, இப்போ அதை பற்றி எக்ஸாம் பண்ணிட்டு இருக்கிறோம். சில எக்ஸ்பர்ட்டெல்லாம் வச்சு என்ன செய்யலாம் என்பதை பற்றி நாங்கள் ஆய்ந்து கொண்டிருக்கிறோம். அது எதற்காக அதை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், மாணவர்கள் தங்களுடைய கிராமப்புற மாணவர்கள், அதே நேரத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி ஒன்றை மட்டும் அவர்களை பெற்றோர்கள் கூடுதல் மார்க் பெற வேண்டும் என்ற நிலையிலே இருக்கிற போது அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் மனநிலையை மாற்றுவதற்கு, மனத்தை அமைதிப்படுத்துவதற்கு இது போன்ற யோகா கிளாஸ் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம். முதல்வரோடு பேசி அதிலே பல்வேறு யோகா நடத்துகின்றவருடைய எக்ஸ்பர்ட் என்று சொல்வார்களே, அவரெல்லாம் கலந்து அதற்கு பிறகு நல்ல முடிவினை நாங்கள் மேற்கொள்வோம்.
இப்போ பல்வேறு பகுதிகளில் இந்த எம்எல்ஏ வந்து சமூக வலைத்தளங்களிலும் ரொம்ப இழிவாக பேசிட்டு இருக்காங்க. அதே போல பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நேற்று தினம் 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்திருந்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கேன். எங்கள் தொகுதியில் வழிநெடுகிலும் வரவேற்பு. ஒவ்வொரு 2 கூட்டங்கள் நடைபெற்றது. 10,000 பேர் இருந்தாங்க. அந்த 10,000 பேர் வெந்திரிச்சு ஆர்ப்பரிச்சாங்க. இதெல்லாம் பார்த்துருக்க கூடும்னு நினைக்கிற பத்திரிகை டிவியில் பார்த்துருப்பீங்களே. ஒருவர் கூட இதை பற்றி அச்சமோ நீங்கள் போனது சரியில்லை என்று ஒருவர் கூட சொல்லவில்லை. எல்லாரும் போன முறை நான் வந்ததை விட இந்த முறை அதிகமாக கூட்டங்கள் அதிகமாக வரவேற்பு இருந்திருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் டிவியில் பார்த்துருக்க கூடும்னு நினைக்கிறேன். பெண்களே கிட்டத்தட்ட ஒரு இடத்திற்கு 6,000 பேர் 7,000 பேர் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 10,000 பேர் கூடினார்கள். பொதுக்கூட்டத்தில் 2 இடத்தில் என்னுடைய தொகுதியிலே பேசினேன். நான் இன்றைக்கு விமான நிலையத்திலிருந்து செல்லுகிற போது வழிநெடுகிலும் வரவேற்புக்கு அளிக்கப்பட்டது. ஆராத்திகள் எடுக்கப்பட்டன. ஆரவாரித்து வந்து விட்டீர்கள் என்று மக்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தார்களே தவிர, அதுபோல் ஊடகங்களில் வருகிற செய்திகள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்டவர்கள் இது ஒரு பொய்யான தகவலை தந்து கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மை அதுவல்ல.
சார், கேரள அரசு வந்து பவானி ஆற்றின் குறுக்கே வந்து தடுப்பணை கட்டுறத ஒரு இடத்துல, அதாவது தேக்குவட்டையான இடத்துல வந்து பணிகள் முடிக்கப்பட்டதா சொல்லப்படுகிறது. அதை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது, முடிக்கப்பட்டதாக இல்லை.
ஆனா இப்போ ஒரு போட்டோ வந்திருக்குன்னா
இல்ல சார், ஒரு இடத்துல
நடைபெற இருக்கு. இந்த சூழல்ல இரட்டை இலை சின்னம் முடக்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. அதை எப்படி இன்னும் தேர்தலுக்கு குறைவான கால அவகாசமாக இருக்கக்கூடிய சூழல்ல அதை வந்து எப்படி கையாள போறீங்க, எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இரட்டை இலை சின்னம் பெரும்பான்மையாக இருக்கின்றவர் நாங்கள் இருக்கிறோம். ஒரு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கின்றவர் தான் ஒரு அணியாக பிரிந்திருக்கிறார். அதுதான் உண்மை, உங்களுக்கு தெரியாதில்லை. நீங்கள்லாம் ஒரு யோகத்தை படுத்தினீங்க. முதல் 50 பேர் வர போகிறாங்க, 25 பேர் வர போகிறாங்க, 30 பேர் வர போகிறாங்க. கன்மாய் 122 பேர் போய் நின்னா நீங்கள் பார்த்திருக்க கூடும். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோடு இருக்கிறது. கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்களுக்கு போற்றுதலுக்குரிய சின்னம்மாவுடைய பின்னணியிலே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி சிறப்பான முறையில் தமிழகத்திற்கு அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு சிறப்பான இந்த ஆட்சி அமையும்.
அந்த பவானி ஆற்றுல அந்த டேம் செக் டேம் கட்டி முடிச்சதை புகைப்படங்கள் எல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மஞ்சக்கண்டிங்கிற இடத்துலையும் பணிகள் துவங்கியிருக்காங்க.
ஆனா இப்ப தமிழக அரசு
இதெல்லாம்
சார், இல்ல
சார்பில் கேரள அரசாங்கத்தோட பேசுவதற்கான ஏதோ முயற்சி எடுக்கப்பட்டிருக்கா, இல்ல குழு அமைக்கப்பட்டிருக்கா?
இல்ல நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னீங்களே.
தடுப்பணை கட்ட?
அதை பொறுத்த அளவுக்கு இன்று பாரத பிரதமரோடு நம்முடைய முதல்வர்கள் பேச இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு அஜெண்டாவே கொண்டு சென்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பாரத பிரதமர் பரிசீலித்ததற்கு பிறகு எங்களிடத்தில் அந்த தகவலை சொல்வார்.
சார், முன்னாள் முதல்வரோட போட்டோ வந்து இந்த மாதிரி அரசு அலுவலகத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக பாட்டாளி மக்கள் கட்சியும் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
போதும்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து?
நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடர்வதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. ஆனால் பொதுமக்களை பொறுத்தவரையிலும் இந்திய நாட்டின் வரலாற்றில், உலக வரலாற்றில் ஒரு நாளொன்றுக்கு 2 லட்சம் பேர்கள் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று கண்ணீர் சிந்துகிற காட்சியை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அடித்தட்டு மக்களுக்காக அவர் உழைத்திருக்கிறார். அவர் மறையும் வரையிலும் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு அவர் விடுதலை பெற்றதுதான். மறைந்ததற்கு பிறகுதான் இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. மறையும் வரையிலும் இந்த தீர்ப்பு என்பது நிரபராதி என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கருத்தை சொல்வது அவர்களை போன்றவருக்கு தகுதி இல்லை. அவருடைய படத்தை வைக்கக்கூடாது என்று சொன்னால் அவரால் தான் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருக்காகத்தான் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து ஆட்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனா முதல்வர் வாழ்ந்த போயஸ் கார்டன் இல்லம் பொதுமக்கள் பார்வைக்காக அதுக்கான.
சார், சீமை கருவேல மரங்களை சார், சீமை கருவேல மரங்களை அகற்றுறதுக்கு தனி சிறப்பு சட்டம் இயற்றணும்னு.